Hi hello friends, welcome to my channel Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் கோலா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. நீங்கள் கொத்துக்கறி கூட கொத்திட்டு வாங்கிக்கலாம். இது வந்து அரை கப் இருக்கும். கொத்துனதுக்கப்புறம் அரை கப் இருக்கணும். இப்போ இதில் ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதில் பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து காரம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு மிளகாய் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நாலு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன இஞ்சி அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொத்து அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதில் ஒரு சட்டு தண்ணி கூட நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி கொத்தி வச்சுருக்க சிக்கனையும் நம்ம வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துடுச்சு. இப்போ இதில் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து வடை மாதிரி கூட தட்டி நீங்கள் வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒன்னொரு உருண்டைகளை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ரெண்டு பேட்சாக சேர்த்து நீங்கள் வந்து குக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பெரிய பாத்திரமாக எடுக்கிறதா இருந்தால் ஒரே பேட்சில் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. சப்போஸ் உங்களுக்கு எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் பிரிஞ்சு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம வந்து திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளே வந்து வெந்திருக்காது. இப்போ வந்து ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. எல்லாத்தையுமே வந்து நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா வந்து எல்லா சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும். அந்தளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை வந்து நீங்கள் வெளியே எடுத்துருங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் நீங்கள் மட்டன் கோலா உருண்டையும் செய்யலாம். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.